Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சத்தான ராகி ஆப்பம் ரொம்ப சாஃப்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு ராகி எடுத்துக்கோங்க. அரை கப் பச்சரிசி, அரை கப் இட்லி அரிசி, கால் கப்பு உளுந்து, கால் டீஸ்பூன் வெந்தயம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு ஒரு 4 தடவை இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இது ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் ஊறட்டும். இப்போ நமக்கு நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி ஒரு கால் கப் அளவுக்கு அவல் அதையும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் சிகப்பு அவல் எடுத்திருக்கேன், நீங்கள் வெள்ளை அவல் கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற அவல், ராகி எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு மாவு அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட தேவையான அளவு உப்பு போட்டு மாவை கரைச்சிட்டு இதை புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். மாவு ஒரு 5 மணி நேரம் இருக்கட்டும். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு, நல்லா புளிச்சு வந்துடுச்சு. இந்த ராகி ஆப்பத்துக்கு ஒரு தேங்காய் பால் ஒன்று அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு ஏலக்காய் சேர்த்து அரைச்சிட்டு இந்த தேங்காய் பாலை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நமக்கு தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆப்பம் ஊற்றி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் ஆப்ப மாவில் தண்ணி கலந்து எடுத்துக்கோங்க. நார்மலாக நம்ம ஆப்பம் ஊற்றுற மாதிரி ஆப்பம் ஊற்றி எடுத்துக்கோங்க. ஆப்பம் ஊற்றிட்டு இதை மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்ல பஞ்சு போல் சாஃப்டான ஆப்பம் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நம்ம மீதம் இருக்கிற மாவையும் ஊற்றி எடுத்துக்கோங்க. தானியங்கள்லே இந்த ராகியில் தான் அதிக அளவு கால்சியம் இருக்குது. அதனால் இந்த ராகியை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி செய்யும்போது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க.
பஞ்சு போல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ராகி ஆப்பம் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இந்த ராகியில் அதிக அளவு சத்து இருக்கிறதுனால அடிக்கடி உணவில் ராகி எடுத்துக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.